ஓ முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் சென்னை மேடவாக்கம் கிளை சங்கத்தின் சார்பாக இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமையன்று காலை எட்டு மணியளவில் மேடவாக்கம் சோழங்கநல்லூர் பெரும்பாக்கம் ஆகிய பகுதிகளில் ஞானிகளை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான சாம்பார் சாதம் சுமார் ஐநூற்றி இருபத்தி ஐந்து நபர்களுக்கு சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது இன்றைய உபயதாரர் திருமதி ரத்னா திருமதி ஆனந்தி திருமதி மகேஷ் மஞ்சு சகோதரிகள் மேடவாக்கம் சென்னை அகத்தியர் சன்மார்க்க சங்கம் மேடவாக்கம் கிளை அன்பர்கள் சார்பாக அன்னதானம் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உட்கொண்டு மகிழ்ந்த அன்பர்கள் என அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று குருநாதர் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம் மேலும் தங்களால் என்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு குணசேகரன் அலைபேசி எண் ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்பது எட்டு ஏழு இரண்டு எட்டு ஆறு நன்றி வணக்கம்